திருமணத்தில் நாம் ஈர்ப்பது என்ன? திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்பார்கள். ஆனால் பெரும்பாலும் எதிர்பார்ப்புகள் பூமியிலேயே நிர்ணயிக்கப்படுகின்றன. ஒரு பணக்கார பெண், ஒரு மாநில மணப்பெண், லட்சங்களில் சம்பாதிக்கும் பையன், வெளிநாட்டில் வேலை செய்யும் மாப்பிள்ளை, மதிப்பு, பெயர், செல்வம் கொண்ட ஒரு குடும்பம். இதைத்தான் நாம் பொருத்தத்தை தேடுதல் என்கிறோம். ஆனால் இது உண்மையில் ஒரு தேடலா அல்லது ஒரு சரிபார்ப்பு பட்டியலா? நாம் மறந்து விடுகிறோம். நாம் எதை தேடுகிறோமோ அதையே ஈர்க்கிறோம். நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அதையே வெளிப்படுத்துகிறோம். இதுதான் ஈர்ப்பு விதி. திருமணத்திலும் கூட அன்பு நிறைந்த ஒரு வீடு, மரியாதை அளிக்கும், ஆதரவளிக்கும், நம்முடன் பயணிக்கும் ஒரு துணை. அது வரதட்சணையால் வருவதில்லை. அது பட்டப்படிப்புகளாலோ அல்லது பணத்தினாலோ வருவதில்லை. அது தெளிவு மற்றும் சரியான நோக்கத்திலிருந்து வருகிறது. ஆனால் திருமணம் முறியும் போது, பெண் ஒவ்வொரு இரவும் அமைதியாக அழும் போது, பையன் அழுத்தத்தில் மூழ்கும் போது நாம் சொல்கிறோம், இது விதி, இது கடவுளின் சோதனை. இல்லை, அது விதி அல்ல. நாம் எதை ஈர்த்தோமோ அதுதான். நாம் எதற்கு மதிப்பு கொடுத்தோமோ அதனால் தான். நம் மகன்களுக்கு நிறத்தை அல்ல, கருணையை கற்கச் சொல்வோம். நம் மகள்களுக்கு செல்வத்தை அல்ல, மரியாதையை கற்கச் சொல்வோம். சரியான குடும்ப பொருத்தம் இல்லாமல் ஒரு குடும்பம் சிதைந்து விடுகிறது, ஒரு வாழ்க்கை வீணாகி விடுகிறது என்ற கருத்தை உடைப்போம். திருமணம் ஒரு சந்தை அல்ல, பொருட்களை விற்பது போல் விலை பட்டியலிட. அது இரு மனங்களின் கூட்டுறவு, புரிந்துணர்வு. மணமகனை தேடும் போது நேர்மைக்கும் பழக்க வழக்கங்களிற்கும், மணமகளை தேடும் போது ஒழுக்கத்திற்கும் மரியாதைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தால் திருமண உறவுகள் வசந்தமானதாக மாறும்.